அதிமுக மற்றும் பல்வேறு அரசியல் இருந்து இன்றைய தினம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் ஆகிய அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் இணைத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கான ஏற்பாடுகளை கடந்த மாதம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக்கொண்ட திரு மருது அழகுராஜ் அவர்கள் அவர் கடந்த காலங்களில் அவரோடு தொடர்பில் இருந்த நிர்வாகிகள் அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் இன்னும் போனால் தேர்தல் களத்தில் அவருக்காக முன்னின்று பணியாற்றிய பலப்பணி வீரர்கள் நிர்வாகிகள் இவர்களை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்க வேண்டுமென்று அவர்கள் தலைவர் அவர்கள் முன்னிலையில் இணைந்த நாளிலே ஒரு விருப்பத்தை தெரிவித்தார்கள் அந்த அடிப்படையில் கழக தலைவர் அவர்களும் நீங்களும் மாவட்ட செயலாளர் பெரிய இணைந்து பேசி ஒரு இணக்கமான தேதியை ஏற்பாடு செய்து சொல்லுங்கள் அதற்கான தேதியை நான் ஒதுக்கித் தருகிறேன் என்று சொன்னார்கள் அந்த அடிப்படையில் இன்று பனிரெண்டாம் தேதி திரு மருது அழகுராஜ் அவர்கள் ஏற்பாடு செய்து அவர்களுடைய தலைமையில் பல்வேறு பொறுப்புகளை வைத்த அதிமுக அதில் பல பிரிவுகளான ஓபிஎஸ் மற்றும் டிடிவி போன்ற அணிகளிலும் பொறுப்புகளை வைத்த உள்ளாட்சி மன்றம் போன்ற மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றியவர்கள் இன்றைக்கு அவருடைய முயற்சியால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இன்றைக்கு இணைத்திருக்கிறார்கள் சற்றப்ப ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் அவரது தலைமையில் இந்த இயக்கத்தில் இணைந்திருப்பது ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகம் வலுவான நிலையில் இருக்கின்ற மக்கள் செல்வாக்குமிக்க இயக்கமாக இருக்கின்ற இந்த இயக்கத்திற்கு இன்னும் வலு சேர்க்கின்ற வகையில் திரு மரு அழகுராஜ் அவர்களும் அவர்களோடு இணைந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுடைய வரவும் இந்த இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ல்ல வேண்டுமென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டவர் திரு மருது அழகராஜ் அவர்கள் அவரை எதிர்த்து நாங்கள் இருவரும் நான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக இருவரும் தேர்தல் களத்தில் எதிரெதிரே நின்றவர்கள் இன்றைக்கு இணைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஒருபானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்களே அதைப்போல எதிர்த்தவர்கள் எல்லோரும் எதிர் முகாமில் பணியாற்றியவர்கள் எல்லோரும் இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய கலகர்த்தராக இருந்து இந்த அரசை இனத்தை வழிநடத்துகின்ற முதலமைச்சருடைய கரத்தை பலர்த்து பலர்த்தப்படுத்துவதற்கு நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு முடிவெடுத்து அந்த முடிவு எடுத்திருக்கிறார்கள் அத்தகைய நல்ல முடிவினை எடுக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு நான் எனது சார்பிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய வரவு அவருடைய ஆதரவாளர்களுடைய வரவு இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலு சேர்க்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் தொகுதியில் மட்டுமல்ல சிவகங்கை மாவட்டத்தில் மட்டுமல்ல இதுபோன்ற மாற்றங்கள் தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு சார் உங்கள் மாவட்டத்தில் எஸ்ஐஆர் பணிகள் எப்படி நடக்கும் சார் உங்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் தலைமையில் இருந்து வழங்கப்பட்டிருக்கு அந்த பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எங்களது தலைமையின் அறிவுறுத்தலின்படி எஸ்ஐஆர் பணிகளை எங்களது நிர்வாகிகள் அங்கே ஈடுபட்டு செயல்பட்டு வருகிறார்கள் அதே நேரத்தில் அரசின் சார்பில் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கின்ற அந்த பணிகளை அரசு அலுவலர்கள் அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரவர்கள் பணியில் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள் இறுதியாகத்தான் என்ன இதனுடைய விளைவுகள் என்பது இன்னும் தெரிய வரும் ஏற்கனவே இதனால் ஏற்படக்கூடிய பாதகங்களை அதே நேரத்தில் சாதகங்களை நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி தலைவர்களுடைய ஒப்புதலோடு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் ஆகவே அது பற்றிய கருத்துக்களை இப்பவே வந்து லட்சக்கணக்கான வாக்க வாக்காளர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு பலருக்குடைய வாழ்த்துட்டே கொடுக்கல வீட்டில் அப்படின்ற சொல்றாங்க அந்த மாவட்டத்துக்கு அது எப்படி புகார்கள் இருக்கான்னு